அதாவது நிறைய விஷயங்கள் இருக்குதுங்கம்மா, சொல்கிறேன் தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கு நான் சொல்லித்தரேன். இல்லை நான் என்னங்கிறேன்னா, ஒரு அம்மா வீட்டில் காசே தங்கலைங்கன்னுச்சு. ஏதாவது எனக்கு காசு கிடைக்கிற மாதிரி ஒரு parigaram சொல்லுங்கன்னுச்சு. நான் கேட்டேன், நீ என்ன பொட்டு வைப்பீங்கன்னு கேட்டேன். நாங்கள் எல்லா பொட்டும் வச்சு பார்த்துட்டோங்க, காசே வரலைன்னுச்சு. சரி ரைட்டு, நீ போய் என்ன பண்ணுறேன்னா மஞ்சள் குங்குமத்தோடு நீரோடி வாழுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், சுமங்கலியாக இருக்கிறவங்கள. அப்போ நீங்கள் ஒரு நாள் ஒன்று பண்ணுங்கள், தாமரை தீர்த்தத்தில் ஊற்றுனா காசு வரும்னு சொன்னேன். நீங்கள் தாமரை விதையை கொண்டு போய் குளத்துல போட்டு வாங்க, அது முளைச்சி ஒரு நாள் தாமரையாக வந்தால் அது எப்போ வருதோ அன்றைக்கி உங்கள் வீட்டில் காசு தங்கும். அதனால தாமரை விதையை போட்டு வந்துடுங்க. வரும்போது தாமரை தண்டை எடுத்து வீட்டில் நீங்கள் நல்லா உரசுனீங்கன்னா, சந்தனமாட்ட உரசுனீங்கன்னா ஒரு பிசு பிசுன்னு வரும். இதில் குங்குமத்தை சேர்த்து இனிமேல் தாமரை போட்டு வைங்க, நல்லா இருக்குன்னா காசு வந்துட்டு இருக்குது. எப்படி என்னங்க ஐயா? ஐயா அதோட எசன்ஸ் தானே அது. என்னங்க ஐயா? என்னங்க ஐயா, ஏதோ ஒரு கெமிக்கல் போட்டு வைக்கிறீங்க, இதுக்கு அது பரவாயில்லையில்ல. என்னங்கம்மா கெமிக்கலில் இது ஒரு பிராண்டுன்னு சொல்கிறாங்க, கோகுலம் மஞ்சத்தூள் நான் நிறைய சொல்கிறாங்க இல்லைங்க, இது ஒரு பிராண்டுங்க. நான் என்னங்கன்னா தாமரை வச்சாலே காசு வருங்கிறீங்க. இந்த துரியம்னு தானே சொல்லுவீங்க இந்த இடத்துல, ஆக்னேயம் துரியம் தானே சொல்கிறீங்க. ஆக்னேயம், இது துரியமா? இது துரியம். இது என்னங்கண்ண நெத்தி ஆக்னேயம். இது ஈர்க்கிற சக்தி இந்த ஸ்பிரிட்டை உள்ளே இழுக்குது. அப்போ நீங்கள் தாமரையோட எசன்ஸ் நீங்கள் வச்சீங்கன்னா இது உள்ளே இழுக்கும் போது மகாலட்சுமி வாசம் உச்சி வரைக்கும் வருமலங்கன்னு. ஐயா நான் நிறைய பேர்த்த இப்போ பொட்டு வைக்க சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த தாமரை பொட்டு. இப்படி ஒரு பொட்டு யார் கண்டுபிடிச்சிங்கன்னா அது ஒரு கமான்சல் போட்டார். அது சுபம் மாரிமுத்தம் போட்டார், இன்னொருத்தர் போடுறாரு. எப்படிங்கன்னு அவர் இன்னொருத்தர் போடுறாரு. அதை கேட்டுற பரிகாரத்தில் உட்காந்தார் அவர், இதில் உட்காந்தனால. அப்போ இது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, காலையில் சந்தனம் உரைக்கிற கட்டை இருக்குது இல்லைங்களா, அது தாமரை தண்டை உரசி உரசி பிசு பிசு பிசுன்னு பண்ணி அது பாட்டு கீரையாட்ட போட்டு வச்சுட்டு போகிறாங்கன்னு. ஆனால் காசு வருது. இது எப்படிங்க அம்மா? நீங்கள் காசை வசப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணுங்கம்மா? பணத்தை நீங்கள் வசப்படுத்தணும்னா என்ன பண்ணணுன்னு, என்னைக்கு நீங்கள் ஒரு நாளைக்காவது காலையில் எழுந்திரிச்சுங்கம்மா, உங்கள் கையில் 10 ரூபா நோட்டு இருந்தாலும் பரவாயில்ல, 50 ரூபா நோட்டு இருந்தாலும் பரவாயில்ல, 100 ரூபா நோட்டு எது இருந்தாலும் பரவாயில்ல, காலையில் பூமாதேவியை தொட்டு கும்பிடுங்க. எந்திரிச்ச படுக்கையில் நீங்கள் பூமாதேவியை ஃபஸ்ட்டு தொட்டு கும்பிட்டுருங்க. ஆண்டவனே, நான் இத்தனை காலமாக செருப்பு போட்டுட்டு உன்ற பூமி மேலே நான் மிதிச்சுக்கிட்டே நடந்து போகிறேன். என்னைக்காவது ஒரு நாள் பூமாதேவி கேட்டுச்சான், நான் உன்னை செமந்துக்கிட்டு இருக்கேன், என்னை மதித்து என்னைக்காவது ஒரு நாள் நீ தொட்டு வணங்கியிருக்கிறியா அப்படின்னு அது கோப பார்வையில் இருக்குமா. அதனால் செருப்பை கழட்டி விட்டுட்டு எந்த ஊருக்கு போனாலும் முதல்ல பூமாதேவியை தொட்டு வணங்கிருங்க, மண்ணை தொட்டு கும்பிட்டுருங்க. அந்த காலத்தில் சாமுண்டி படம் பார்த்தீங்களா ஐயா? மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்று வச்சுக்கம்மா பாட்டிருக்கா இல்லையா? அதை போட்டு நெத்தியில் வச்சுட்டிங்கன்னா முதல்ல மண்ணை மதிச்சிட்டிங்க, கரெக்டுங்களா? இந்த மண்ணில் உங்களுக்கு என்ன யோகமெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த காசு வந்து நம்ம அமௌண்ட்டு கொஞ்சம் வரணும் இல்லைங்களா? நம்மளுக்கு அடிக்கடி காசு வரணும், நிறைய பேர் கொடுக்கணும், கொடுத்தா 4 பேர்த்துக்கு செய்யலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் வச்சுருக்கிற பணத்துக்கு ஒரு எலுமிச்சம் பழத்தை 4ஆக கட் பண்ணி அதில் குங்குமத்தை வச்சு சூடத்தை வச்சு முதல் நீங்கள் ஒரு 10,000 ரூபாயோ 5,000 ரூபாயோ வச்சு பூஜை ரூமில் வச்சு முதல்ல பணத்துக்கு டிஸ்டி எடுங்கன்னு, அதுலேருந்து பணம் உங்களுக்கு வந்துடும். எப்படி என்னங்க, பணத்துக்கு நீங்கள் டிஸ்டி கழிங்க, அந்த உங்களுக்கு டிஸ்டி எடுத்தாலும் பணம் வர மாட்டேங்குது. முதல்ல பணத்துக்கு எடுங்க, அப்புறம் உங்களுக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் கோடீஸ்வரியான உங்களுக்கு டிஸ்டி எடுக்கணுமில்ல.
அது என்னைக்கு வெள்ளிக்கிழமை செய்யணுமா?
வெள்ளிக்கிழமை செய். அம்மா எல்லா நாளும் செய்யுங்கம்மா. அப்புறம் மற்ற நாள் பணம் வந்து வேணான்றீங்களா? பணத்துக்கு சுற்றி எடுத்துட்டு அது பணத்துக்கு வந்து தொட்டு கும்பிட்டு ஒரு முத்தம் கொடுத்தா அந்த பணம் எங்கிட்ட இது வந்து என்னை அன்பாக எங்கூட இருக்குது பாரு, என்னையும் கூட அது லைக் பண்ணுது, அப்போ நான் இங்கேயே இருந்துக்கிறேன், இவர் தான் என்னை ஆசீர்வாதம் பண்ணேன்னு சொல்லு. நான் அதையெல்லாம் கொஞ்சம் செய்கிறேன்னு வைங்களேன். நான் என்ன பண்ணிடுவேன்னு கேட்டிங்கன்னா, ஐயாவோட ஒரு ரூல் ஒன்று இருக்குதுங்க. எப்போவுமே பணம் பாக்கெட் நிறையா இருக்கணுங்க. எப்போ ஒரு 50,000 வச்சுக்கணும். அப்படி வசதி இல்லாத ஒரு 10,000 வச்சுக்கணும். அதுக்கு வசதி இல்லாத ஒரு 1000 ரூபாயாவது 10 ரூபா கட்டு வச்சுக்கணும். சரிங்களா? அது வலது பக்கம் வச்சுக்கணும். அது நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ வைங்க. பணம் வந்து எப்போவுமே சோப்பு நிறையா வச்சுருக்கணுங்க. அதில் என்ன ஒரு தைரியம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், என்ன வந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட பணம் இருக்குது, இது தைரியம் தானே.
ஆமா ஆமா, பெரிய தைரியம்.
எவ்வளோ வந்தாலும் வீட்டில் வச்சுட்டு இங்கே வந்து ஐயோ யார் எனக்கு பணம் கொடுப்பாங்களோ பஸ்ஸுக்கு போகணும், தப்பு தானே. பணம் நீங்கள் இங்கே ஒன்று நிறக்கா கொடுத்து வச்சுட்டிங்கன்னா இந்த இடத்துல நம்ம இன்னொருத்தரையும் காப்பாற்றி போடல அந்த பணத்தை வச்சு, கரெக்டுங்களா? அப்போ தைரியமே பணம் தானே. இங்கே ஒருத்தருக்கு ஏதோ ஒரு சூழலை, ஐயா எங்கிட்ட பணம் இருக்குது, நடங்க நம்ம கூட்டி போய் அவரை காப்பாற்றிடலாம், அந்த எண்ணம் வர்றதுக்கு முதல் துணிச்சல் எது கொடுக்கும்? Very good. அப்போ பணம் நம்ம எங்கே வைக்கணுங்க? இங்கே தான் வைக்கணும். நீங்கள் ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன் ஐயா. அதாவது என்ன மாதங்க ஐயா அது, அந்த தீபாவளி வருது இல்லைங்களா? தீபாவளி வரும் இல்லைங்களா? தீபாவளி அன்னைக்கு மட்டும் உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் பணம் வச்சுருப்பீங்கல்லம்மா, அன்னைக்கு பேங்க்கில் போய் கேட்டீங்கன்னா ஃப்ரெஷ் கட் கொடுப்பாங்க. புரிஞ்சுங்களா? மற்ற நாள் கொடுக்க மாட்டாங்க. தீபாவளி அன்னைக்கு மட்டும் புது பணம் ஃப்ரெஷ் கட்டு கொடுப்பாங்க. 3 கோடி 4 கோடி ஒரு பேங்க் ஒதுக்கியிருப்பாங்க. அது கிளைண்ட்டுகளுக்கெல்லாம் கொடுக்கணுங்கிறது ஒரு ஐதீகம் உண்டு. நீங்கள் ஒரு 2 பேங்க் வச்சுருந்தீங்கன்னா 2 இடத்துல போகலாம். 20 ரூபா கட்டாக இருந்தாலும் ஒரு 1000 10,000 ரூபாய்க்கு வாங்கினாலும் இவ்வளோ பணம் சேர்ந்துரும். எனக்கு 20 ரூபா கட்டாக இருந்தாலும் ஒரு 10,000 ரூபாய்க்கு கேட்டால் இவ்வளோ பணம் சேர்ந்துருப்பானுங்கன்னு. இதை வாங்கி அது வெறும் 10,000 ரூபா தான், ஆனால் பணம் எவ்வளவு இருக்குங்க? இதெல்லாம் எடுத்து அழகாக ஒரு செல்ஃபில் அடுக்கி வச்சு எல்லாத்துக்கும் ஒரு பொட்டு பூச்சி போட்டு என்ற வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் இருக்குன்னு தீவார்த்தனை காட்டுங்க, உண்மையான கட்டுக்கட்டான பணம் வந்து சேரும். எப்படி? ஆக மொத்தத்தில் பணம் தானே, சைபர் தானே, கொஞ்சம் எச்சா இல்லை.
சைபர் தானங்க ஐயா கொஞ்சம் எச்சா இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை? கரெக்டுங்களா? நான் வந்து இந்த ப்ரெஸ் கட்டெல்லாம் வாங்கி ஆஃபீஸ் ஸ்டாப்புகளுக்கெல்லாம் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அன்னைக்கு நான் கொடுக்குற போனஸ் வந்து அந்த ப்ரெஸ் கட்டை கொடுப்பேன். அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லுங்கள். அவங்களுக்கு அப்படியே அந்த 20 ரூபா நோட்டு செலவு பண்ண மனசு வராது. 50 ரூபா நோட்டு 100 ரூபா நோட்டெல்லாம் செலவு பண்ண மனசே வராது. நம்ம 2-3 பேங்க்கில் கொஞ்சம் அக்கௌண்ட் வச்சுருக்கறனால எல்லா பக்கமே போய் அந்த காலையில் முதல் வேலையாக அந்த தீபாவளிக்கு முன்னாடி லீவ் போடுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்துக்கும் ஏடிஎம்லேருந்து எல்லாத்துக்கும் ஃப்ரெஷ் கட்டு கொஞ்சம் வச்சு விட்ருவாங்க. அந்த பணம் போய் நம்ம மேனேஜர்கிட்ட சொல்லிவிட்டு எங்களுக்கு இப்போ வருஷம் பூரா அக்கௌண்ட் வச்சுருக்கணுங்க, எனக்கு நான் கிளைண்ட்டுகளுக்கு கொடுக்கணும், நான் பணம் பூஜை போடணும், எனக்கு ஃப்ரெஷ் கட்டு கொடுங்கன்னா 1 2 கொடுப்பாங்க. இல்லை அப்படி இன்னொருத்தர் வேலை அக்கௌண்ட் இருந்தால் அவர்கிட்ட கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம், இன்னும் எச்சா வருமா? இதை வாங்கி ஒரு 10 ரூபா கட்டுனா 1000 ரூபாய் இல்லைம்மா, வெறும் 10,000 ரூபாய்க்கு 100 கிடைக்குமா? இவ்வளவும் கொண்டு வீட்டில் பணம் என்றைக்கு குறையில்லாமல் இருக்க கட்டு கட்டாக நோட்டை பார்க்க பார்க்க நீங்கள் அதுவாகவே மாறிடுவீங்க, பணக்காராயிருவீங்க. எப்படி ஐயா? நம்ம கோடி ரூபா வந்தால் தான் நம்ம பணக்காரன்னு கிடையாதுங்க. நம்ம வீட்டில் பணம் இருக்கணும், அதானே உண்மை. அது நம்ம செய்வோமே. அப்போ அந்த ப்ரெஸ் கட்டை பார்க்கும்போது நமக்கு முதல்ல கொடுக்க மனசு வருமா? எனக்குய்யா அங்கெல்லாம் பயிருமல்ல. அப்போ இனிமேல் இத்தனை நாளாக இது நம்ம தெரியாமலே பேங்க்கில் வச்சுருக்கிறோம். நம்ம பணத்தை யாரோ வாங்கிட்டு போகிறாங்க, நமக்கு சேர வேண்டிய பணம் வருஷம் வருஷம். அப்போ எவ்வளோ வருஷம் மிஸ் பண்ணிட்டுன்னு சொல்லுங்கள். இந்த பணக்கட்டு வாங்கி வெத்தலை வந்து மகாலட்சுமி மேலே ஒரு வெத்தலை வச்சு, ஈரம் இல்லாமல் மேலே ஒரு வெத்தலை வச்சு, கீழே ஒரு வெத்தலை வச்சு மஞ்சள் நூல் போட்டு கட்டி வைங்க. அன்னிலேருந்து அது கட்டு வெளியே போகாது. மகாலட்சுமி மகாலட்சுமியோடவே சேர்ந்துருச்சுங்களா? மஞ்சள் நூல் வந்து குருவா? அப்போ பணம் அப்படியே குரு சுக்கிரன் எல்லாம் இருக்காங்களா? இதை அப்படியே நீங்கள் கட்டி வைங்க. கீழ் பக்கம் உருவ வேண்டாம், மேல் பக்கம் உருவ வேண்டாம். இதை அப்படியே வைங்க. எந்த சூழலையும் இந்த கட்டை செலவு பண்ணக்கூடாது. நீங்கள் பூஜை போட்ட மாதிரி ஆயிருதில்ல, கொடுக்க மனசு வராதுன்னு. அப்போ வெளியிலையாவது நீங்கள் வாங்குவீங்க, இந்த பணம் வீட்டை விட்டு வெளியே போகாதுன்னு. நீங்கள் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், எங்கள் பாணி சொல்கிறோம், பீரோக்குள்ளே தானே காசு வைக்கிறீங்க. அந்த பீர்வாவுக்குள்ளே ஒரு நூல் போட்டு நீங்கள் பணத்தை கட்டாதீங்க. அந்த கட்டை கட்டிட்டு அதை பிடிச்சி இன்னொன்று கட்டி விடுங்கன்னு, அது இப்போ பணத்தை கட்டி வைங்க, பணம் ஓடாதல்லன்னு. ஆமாம், உங்களுக்கு புரியல
புரியல.
பணத்தை கட்டி கட்டி அதை பீரோல கட்டி வச்சா சொல்லுங்க.
பணக்கட்டை ஒரு நூல் போட்டு கட்டி.
சார். பீர்வாவுக்குள்ளே காசு வைக்கிறீங்க, பீர்வாவுக்குள்ளே இந்த சாவி திறக்கிற மாதிரி இருக்கிற இடமெல்லாம் இருக்கும். அந்த ஒரு இது மாதிரி எல்லாம் ஒரு லெக் இருக்கும். நீங்கள் ஒரு நூலில் ஒரு அஞ்சு நூல் 6 நூல் போட்டு பணத்தை கட்டுவீங்க. கட்டி வச்சுட்டு கொஞ்சம் கேப் இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து அந்த பெட்டிக்குள்ளே வைக்கிறல அந்த ஏதோ ஒரு இடத்துல பிடிச்சி இந்த கட்டோடு சேர்த்து நூலை கட்டி விட்ருங்கன்னு. பணம் இழுக்க முடியாதுல்ல, பணத்தை கட்டி வைங்கன்னு. சார் அந்த காலத்தில் எல்லாத்தையுமே ஒரு கல்யாணத்தை பிடிச்சி கட்டி வச்சா அவன் எங்கேயும் வெளியே போய் சுத்த மாட்டான்னு சொன்னாங்கல்ல அந்த காலத்தில். பணத்தை கட்டி வைங்க, இது வெளியே போய் சுத்தாதல்லன்னு. என்ன சாமி
ஈர்ப்பு விதியா ஐயா? ஈர்ப்பு விதி, அவ்வளவுதான்.
ஈர்ப்பு விதி, இது தீர்ப்பு விதி. நீங்கள் செய்யுங்க.
புதுசாக பெட்டிக்குள்ளே வர்றது சார்.
தீர்ப்பு விதி. ஏனுங்க ஐயா, இதெல்லாம் இன்ட்ரெஸ்டாக போகுதுங்களா உங்களுக்கு?
செம்மையா
சூப்பர் சார்.
என்னங்க ஐயா,
இன்ட்ரெஸ்டா போகுது ஐயா. செம்மையா இன்ட்ரெஸ்டா போகுது.
உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குதா? நீங்கள் இதெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கீங்களான்னு கேட்குறேன் நான்.
கண்டிப்பா ஐயா.
பணத்தை பத்தி பேசுனதுமே மகிழ்ச்சி அதிகமாயிருச்சு.
என்னங்க ஐயா, தூக்கமே போயிருச்சு ஐயா, தூக்கம் போயிருச்சு இல்லைங்களா?
பணத்தை பத்தி பேசுனது மகிழ்ச்சி அதிகமாயிருச்சு. கண்டிப்பா.
எனர்ஜியாக இருக்கணும் ஐயா. காசுக்கு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். அந்த காலத்தில் பணத்தை எல்லாமே சேட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா கட்டில் கீழே போட்டு உட்காந்து மகாலட்சுமிக்கு மேலே தான் உட்காந்து பேசுவாங்க. புரியுதுங்களா? மகாலட்சுமி கீழே போட்டு உட்காந்து மேலே பேசுவாங்க. எதனால தெரியுங்களா? நீங்கள் எந்திரிச்சாலே பணம் ஓடி போயிருன்னு அவருக்கு தெரியுதா இல்லையா சார்? தெரியலையே உங்களுக்கு நான் சொல்கிறது.
கண்டிப்பா.
பணத்துக்கு பணம் பூரா கீழே தான். ஏதாவது கேட்டால் என்ன மாமு, சரி இந்த புடி அப்படின்னு கொடுத்துட்டு இதை வாங்குன்னு உள்ளே வச்சு உட்காந்துக்கல. அப்போ அது என்ன காரணம்னா, அவங்களும் மகாலட்சுமி மதிக்கிறாங்க. என்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு நாலாள் நாலு பக்கம் உட்காந்துருக்குது, உள்ளே பணம் இருக்குல்ல, கரெக்டுங்களா? அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வலம்புரி சங்கு, அந்த மகாலட்சுமியுடைய படம், இதெல்லாம் அந்த எடுத்து இப்படி ஓதும் போது மகாலட்சுமி என்ற வீட்டுக்குள்ளேயே உட்காந்து உட்காந்து அவங்க அந்த அந்த மந்திரம் தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது 1 கோடி மந்திரம் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது எங்கே இருந்தாலும் என்னை அதிகமாக கூப்பிட்டது இவங்க தான் சொல்லி அவங்ககிட்ட வந்து உட்காந்துக்கும்னு. இதுக்கு நீங்கள் ஒரு கை தட்டிடுங்க. 1 கோடி அல்ல.
அந்த மந்திரத்தோட சொல்லுங்க.
என்னங்கய்யா?
அந்த மந்திரத்தோட சொல்லியிருந்தீங்க பாருங்க. அது என்ன மந்திரம் சொல்லுங்க.
இல்லை, அதாவது என்னென்னா, ஓ மகாலட்சுமியாய நமக, மகாலட்சுமி கிரகாய நமக, மகாலட்சுமி தேவாய நமக, மகாலட்சுமி தேவ பிரகாய நமக, மகாலட்சுமியே என்னோடு வாழ்ந்து என் காலம்பூரம் நீ இருக்கணும்னு சொல்லி ஒரு விளக்கு பற்ற வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு ஒரு ஓது ஓதுங்க, சரியாயிரும்.